Hi everyone, good evening. ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா, நியூஸ் பேப்பரில் ஒரு நியூஸ் பார்த்தேன். ஓகேங்களா? என்ன பார்த்தேன் அப்படின்னா, நம்ம நாமக்கல்லில் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு லட்சம் கோழி வந்து செத்து இருக்குது. எத்தனை? தொண்ணூறு லட்சம். எத்தனை பண்ணையில் இருந்த கோழிங்கள்லாம் இறந்துருக்கு இந்த டைமில். வெயில் தாங்காமல், இந்த திடீர்னு வந்த மழை, அனல் அதெல்லாம் தாங்காமல் தொண்ணூறு லட்சம் கோழி செத்துருக்கு. ஸோ கண்டிப்பாக நம்ம கோழிகளுக்கு என்ன வர வாய்ப்பு இருக்குது? ஏதாவது நோய் வர வாய்ப்பு இருக்குது. அது நான் சொல்லி வாய முடியல. நம்ம கோழிக்கு ஒன்று, கருங்கோழியில் ஒன்று வந்து காலி ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஹாஸ்பிட்டலில் மெடிக்கலில் போய் கேட்டதுக்கு வைரஸ் பரவி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ உடனே என்ன சொன்னாங்கன்னா, ஒரு கெமிக்கல் ஒன்று கொடுத்து அந்த கெமிக்கலை வந்து ஒரு லிட்டர் தண்ணியில் அரை ஸ்பூன் மிக்ஸ் பண்ணுங்கள், அதாவது ஒரு கிராம் இல்லைன்னா டூ கிராம்ஸ் மிக்ஸ் பண்ணி போடுங்க. நாங்கள் நாம் ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணியில் சும்மா ஒரு ஸ்பூன் அப்படி போட்டு மிக்ஸ் பண்ணி தண்ணியெலாம் வச்சுருவோம். அது எல்லா கோழிகளுக்கும் கொடுங்க அப்படின்ட்டாங்க. ஓகேங்களா? காடையாக இருந்தாலும் சரி, வான்கோழி, கினி கோழி, நாட்டுக்கோழி, கருங்கோழி எல்லாத்துக்குமே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம அவங்களுக்கு வைக்கிற எல்லா தண்ணியிலையுமே வச்சிட்டோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த இடமெல்லாம் இருக்குல்ல, இப்போ இறந்து போன கோழி இருக்கு இல்லையா, அந்த இறந்து போன கோழியை அது போயிருக்கிற அந்த டாய்லெட்லாம் போயிருக்கும் இல்லையா, அதை அந்த இடத்தெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணி வேறு எந்த கோழியும் விடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அப்படி அந்த கோழி அந்த இடத்த எல்லாத்தையுமே என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கெமிக்கல் கொடுத்துருக்காங்க. அந்த கெமிக்கலை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாக தெளிச்சு விடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? Potassium permanganate. Okay. So அந்த கெமிக்கலை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தண்ணி தெளித்து தண்ணியில் கலக்கி ஏரியா ஃபுல்லாக கலக்கி தெளித்து விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கோழியெல்லாம் கொஞ்சம் காப்பது கஷ்டம், கொஞ்சம் பார்த்து மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்ப்போம். ஸோ அதான் பார்த்தீங்கன்னா நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா அதான் தண்ணியெல்லாம் வந்து கலந்து வச்சுருக்கிறேன். ஓகேங்களா? இப்போ வேறு ஒரு க இந்த அந்த கருங்கோழி வந்து கொஞ்சம் சோகமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. காலையில் கலந்து வச்சோன்னா கொஞ்சம் ஓகே, இப்போ தான் நடக்குது. காலையில் பார்த்தப்போ ரொம்ப சோகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் நடக்குது. அப்புறம் இந்த தண்ணியிலையும் கலந்து தான் வச்சுருக்கேன். நம்ம காடைக்கு வச்சுருக்க தண்ணியிலையும் கலந்து வச்சுருக்கு. நம்ம சோனாலி வேறு உள்ளார மாட்டிக்கிட்டாங்க. முட்டையை எடுத்துடலாமா? நம்ம அந்த முட்டையை எடுத்துருவோம். பார்த்து துரத்த போகுது, பார்த்துருச்சு. ஐயோ வந்துட போகுது, நம்ம ஓடிடுவோம். ஃபஸ்ட்டு டைம் ஒரு கோழி போட்ட முட்டையை நான் எடுக்கிறேன்.
வாவ், ஒயிட்டாக இல்லைங்க, இது கொஞ்சம் ப்ரௌனாக தான் இருக்குது. கரெக்டு. அது கதவு திறந்தோன்னா எல்லாம் வெளியில் ஆரம்பிச்சிச்சு. கருங்கோழி வெளியே வந்தால் பாதி பிரச்சனை இல்லை, நமக்கு இந்த கினி கோழியும் வான்கோழியும் வந்தால் தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. சரி பார்ப்போம். சரி, முட்டையை ஆல்ரெடி முன்ன ஒரு முட்டை போட்டிருந்தது, அந்த இடத்துல அதை வச்சாச்சு. பட்டு ஒரு வீடியோவில் பார்த்தேன், ஒருத்தர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எல்லா கோழியும் ஒன்றா வளர்க்காதீங்க, ஒரே கூண்டில் வளர்க்காதீங்க, ஒன்று நோய் வந்தால் இன்னொன்று வரும்னாரு. சரி, நம்ம வளர்த்துட்ருக்குறோம், பார்ப்போம். அது காட்டில் வளர்த்தா தான் அது எங்கெங்கேயோ போகும், பிரச்சனையாகும். ஆஹா, இங்கே ஒரு கோழி படுத்து கிடக்கு, உட்காந்துருக்கு. ஓ, சும்மா வெயிலுக்கு தான் உட்காந்தியா? சாரி, அது நல்லா தான் இருக்குது போல். மரமே செடியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காஞ்சிருச்சுங்க. இந்த தடவை வெயில் ஓவராக இருந்திருக்கு. நம்ம காடைங்கள் தான் அழகாக சாப்பிட்டுட்டு இருக்குங்க. பாவம் சோனாலி எங்கடா முட்டையை காலம் தேடிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இவங்க வான் கோ கினி கோழிஸ் என்ன தேடிட்டு இருக்காங்கன்னு தெரில. அஞ்சு பேர் இருக்காங்களா? ஓ, அது பேசிகிட்டு இருக்கும்போது ஒருத்தன் வெளியில் வரான். ரெண்டு பேர் வெளியில் வந்துட்டாங்களா? வந்துருச்சு முட்டையை. இது வரைக்கும் அது பாதுகாத்துட்டு இருந்திருக்கு, யாரும் தொடாமல். இப்போ எடுத்தோன்னா அது வந்துடுச்சு. கரெக்டாக I think பதினோரு மணி வாக்கில் தான் அது முட்டை வைக்குதுன்னு நினைக்கிறேன். பத்து டு பதினொன்று அந்த ரேஞ்சில் தான் முட்டை வைக்குது.
Okay guys, thank you, thanks for வாட்சிங். இன்னும் அப்டேட்லாம் கொடுக்குறேன். இன்னும் முக்கியமான ஒரு அப்டேட் ஒன்று இருக்குது, அதை நான் சொல்கிறேன். எப்படிலாம் கோழி பிகினர்ஸ்க்கு எப்படி வளர்க்கணும், ஓகேங்களா? அதெல்லாம் முக்கியமான விஷயம், தெரியாமல் வாங்கி செலவு செலவு பண்ணிடாதீங்க. Okay, thank you, thanks for வாட்சிங்.